ஏங்க
எப்பா
யாரா புள்ள உடம்பு இருக்குது?
ஓ
என் மருமகன் வந்துருக்காங்க.
ஆ மரிமாமா பாப்பா பாப்பா மாசமா வந்திருக்கு. இப்ப வச்சு
டேய் ஓ கையில பை
பிள்ளை பெரிய பிள்ளை. எந்த பையன் அம்மா ஓடியாந்துருக்கு. துண்டக்கானா துணியக்கானான்னு.
சரி வர சொல்றேன்.
அம்மா அப்பா அப்பா இருக்காரு போமா, வருத்தம் இருப்போம். ஆ போ.
எப்பா தந்தையா வாதம் போத்தி கையலா நானும் செய்தேன். சிந்தைய பொறுத்து காக்கும் பொன்பாதம் போற்றி ஐயா.
பூ பூ
சால்வருக்கு நான் தந்து போன செய்தி சத்திய சொல்வேன் கேளா.
என்னம்மா சொல்ற?
நான் ஒரு பெண்ணா பிறந்த குறையை ஐயோ நான் வரையா சொல்லுறேன் கேளுமையா. நான் ஒரு பெண்ணா பிறந்த குறையை நான் அவரையா சொல்லுவேன் கேளுமையா.
போதும் போதும்
கொங்கு மாறாத ஏற்றி தந்த எந்த கொங்கு மாறாத ஏற்றி தந்த கொங்கு மாறாத தந்த. எப்பா என்ன யாருக்கு தாரவாத்து கொடுத்தாப்பா?
என்னம்மா? பெட்டாச்சாரிக்கு தாரவாத்து கொடுத்தேன்.
தாரவாத்து கொடுத்து தாரவாத்து கொடுத்ததும் நானும் தங்கைகளும் ரதத்துல போனோம்.
ஆமா. ம் ம் சரி.
ரதம் எங்க போய் கொண்டு இருக்குது?
சாமி நாடு நோக்கி.
அத்திமங்கரால போயிட்டு தான் சாலு சத்தம் வந்துட்டு இருக்கு.
அதான்.
அங்க வரும்போதே அங்க வரும்போதே யாரு ஊர் மாமா?
ம்
அது மாமா ஊரு.
ஆ ஆ ம் ஆ
அப்பா மாமா ஊரு தானே. அந்த நாடு நகரம் கடந்து நான் நடுவழியில் நான் வணங்கி அந்த நாடு நகரம் கடந்து நான் நடுவழியில் நான் வணங்கி
அந்த நடுவாடி
அந்த நாடாளும் சால்வதற்கு தந்தேனே ஒரு வார்த்தை சொன்னேனே. எப்பா
என்னங்க சொல்ற?
ரதம் ஏறி கொண்டு போய் இருக்கும் போது சால்வ தேசம் வந்தது. சால்வ தேசம் வந்ததும் ஆமா ஐயா ஐயா கொஞ்சம் ரதம் நிறுத்துங்க.
உங்க அம்மா பிறந்த இடத்த பார்த்தா சரி, நீங்க
ஆமா ரதத்தை நிறுத்துறாரு அந்த புண்ணியவான் ரதம் நிறுத்துறாரு ஐயா.
பெரிய மனுஷமா அவரு
ஆமா ஆமா போன ரதம் நிறுத்துறாரு. ஏமா ரதத்தை நிறுத்த சொல்றேன் இன்னும் கேட்டாரு பீஷ்மர் கேட்டாரு.
அப்படின்னு கேட்டாரு. யாரு வீட்பாச்சாரியார்?
ஆமா ஆமா நானுக்கும் எங்க மாமனுக்கும் நடந்ததெல்லாம் சொன்னேன்.
ம் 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 அறிவு உள்ளவங்க, ஆற்றல் உள்ளவங்க, படிச்ச பொண்ணு கொடுத்த வாக்க தவறக்கூடாது, எல்லாம் தெரிஞ்சு வருமா அவரு.
அப்படியாம்மா நீ ஒரு படிச்சவ, உங்க மாமன் கூட தான் நீ வாழணும். உள்ளவங்க படிச்ச பொண்ணு உனக்கு தெரியும், உனக்கு தெரியாது நான் சொல்லிக் கொடுக்க கூடாது. தெரிஞ்சவரு நீ ஒரு படிச்ச பொண்ணுமா, நீ உங்க மாமனை விரும்புற மாமன் கூட வாழ்க்கை சேர்த்து சொன்னாருமா.
ம் நான் தவறக்கூடாது போமான்னு அனுப்பிட்டாரு.
ஏ நான் சேரக்கூடாதுன்னு அந்த பொண்ணை அனுப்பிச்சாருமா.
சரி, அந்த மாசம் என்ன சொன்னான்
போனேன் நேரா காலேஜ் போனேன். ஆ ஆமா ஆமா நீ யாரு ஒப்பா வந்து என்னைக்கு தார வச்சு விட்டானோ அந்த பீஷ்மருக்கு கொடுத்தானோ அவனோட உடம்பு சொந்தம் இங்க வரக்கூடாது அடிச்சு சொல்லிட்டாரு.
மாமங்கிட்டியா? அந்த மாசம் என்ன சொன்னான்? யார் கரத்தில் பொன்னார வார்த்தை கொடுத்தாரோ அவனோட உடைமை, அவனோட சொந்தம் அப்படின்னு யார் சொன்னது? ஓ மாமா.
மாமன் சொல்லிட்டாரு.
அவன் ஏன் மச்சான் ஆக்கே, அவன் நல்ல மாசமா? அப்புறம் என்ன நடந்தது?
அப்புறம் ஒரு காலமும் ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னாங்க.
ஒரு காலமோ. சரி, இப்ப எங்க வந்திருக்க?
இப்ப அங்கேயும் விஷ்ணு கிட்டையும் போக முடியாது.
ம் ஆமா.
ஏன்னா அவரை இறக்கி விட்டாரு, நானே வந்தேன் வந்துட்டேன்.
ம் இல்ல நானே தான். ம் ம்
இவரும் என்னை அடிச்சு துரத்திட்டாரு. ஏதாவது ஒரு மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு ஒரு வாழ்க்கை நடத்தி விடுங்க எனக்கு.
ஓ மாப்பிள்ளை பார்த்தா உனக்கா?
ஆ
நானா தலை விதிதான் இது.
ஆமா ஏப்பா
என்ன கொஞ்சம் பிள்ளையா நான் பெத்தம் பாரு, நான் தான் அடிச்சுக்கணும்.
ஏப்பா
ஏமா நிர்வாகம் எழுதணும்.
ஆமா ஏப்பா
அந்த நேரத்தில் வழியாந்த அப்பா எல்லாருக்கும் நிர்வாகம் எழுதிட்டீங்களா இருமா, அப்புறம் சொல்லுமா எழுதினாலும் கேட்டேன்.
கேட்டேன்.
எல்லாருக்கும் எழுதிட்டோமா அப்படின்னா முக்கியமா என் பேரை தகுதி கொடுத்து அப்பாவுக்கு எழுது மாமனுக்கு எழுதுன்னு சொன்னேன்.
ஆமா ஏது சொன்னா சொன்னாப்பா.
அந்த நேரத்துல அப்பா இளமையில இருந்து மாமனும் நானும் பள்ளிக்கு சென்றோம் அல்லவா, அந்த நேரத்துல வாக்கு கொடுத்துட்டேன்.
ஆமா இந்த பாவி சண்டாளுக்கு அது நான் இதான் நடக்குன்னு தெரியாதப்பா.
நானும் கேட்கல, நீனும் சொல்லல.
நீ தீ அப்ப கேட்டுக்கலாம் இல்ல?
அம்மா உனக்கு மாப்பிள்ளை பார்க்கவோ இல்லை மறுமணம் செய்து கொடுக்கவோ எனக்கு உரிமை இல்லை.
ஆமா கொடுக்கவும் ஆ
ஏன் தெரியுமா? எப்பொழுது விற்பர் கையில நான் தாரவார்த்து கொடுத்தனோ அவங்க உடமை, அவங்க சொத்து.
உடனே ஆமா
ஒரு வகை பிள்ளையை பெற்றுட்டுமே என்ன சொல்றது?
ஆமா
ஒரு வகை சொல்றாரு, யாரா தூது வந்தா இங்கே வாடா.
ஏங்க
என் பெரிய பொண்ணை இட்டுட்டு போய்
நீ என்ன கரும்பு வெட்டிட்டு இருக்க? கத்தையாத்திர வந்த கரும்பு வெட்டுற கங்காணி மாதிரி நின்னுங்கண்ணே.
ஆனா உக்கால பார்க்க சொல்லிட்டு வந்திருக்கான்.
இது ஓ பொண்ணா இது?
ஆமா,
பொண்ணாட்டு போய் என்ன பண்ணும்?
அத்திவாரம் அழைத்து கொண்டு சென்று எப்பொழுது ராஜமன்னன் கரத்தில் தாரவார்த்து கொடுத்தாரோ அப்பொழுது உடம்புடையமா உன் சொந்தமா அப்படின்னு சொல்லி, உன் சொத்தா அப்படின்னு சொல்லி பாசப்படியோட போ.
ஆ தாரை வந்து கொடுத்தாரு. ஆ ஆ சொத்தம். ஆ ஆ
அதை விட்டுட்டு நான் என் பொண்ணு அதுக்கு தானே சமாளிச்சுக்கோ.
அந்த சாலு தேச ஆள முடியான உன்னுடைய மச்சானே வந்து சாணி சிந்த சிந்த அடிச்சாலு அந்த ஆளு இதை பிடிச்சி போய் இது ஓன் சொத்தான் உனக்கு வாக்கப்பட்ட பிறகு உங்க உங்களுக்கு உனக்கு சொந்தமா, நீங்க இதை வந்து எதையும் எதையும் க கண்டுக்காதீங்க, வந்துட்டுது
ம் ம்
கல்யாணம் பண்ணிக்க
இதை வந்து கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு நான் சொல்லிட்டு நான்
ம்
வேணா
உயிரா வந்துட்டேன்னா நான் தான் எங்க அம்மாவுக்கு நான் தான் மாவன், இல்லை நான் தான் என் பொண்டாட்டிக்கு நான் தான் அப்படியா?
சரி நீ உள்ளதான் போவானா, நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
ஆ சொல்ல வேணாம்.
கோட்டு வாசல்ல என் பொண்ணை விட்டுட்டு நீ வந்துரு.
ஆ அந்த எதற்க இருக்க கொட்டையிலே விட்டுட்டு ஆ எது ஆ அப்புறம் எதற்க இருக்கிற கொட்டையில விட்டுட்டு நான் சொல்லிட்டு வந்தேன்னா விடுவான் அந்த ஆளு.
இந்த ரெண்டு சொல்ல மட்டும் சொல்லிடு. ஆனா பொண்ணோட பையன் பொண்ணு கோட்டையில வாசல் கோட்டையில
கோட்டையில கோட்டையில ஏதோ ஏன்னா உங்க வீட்டு உப்புற சாப்பிட்டு இருக்கா, அதனால இது பொண்ணை பார்த்து பாவம் பயமா வந்திருக்கு.
ஆ நிறைஞ்ச பாரு தண்ணி. ஆமா
இட்டு போய் அந்த கோட்டை வாசப்படியை விட்டுட்டு நான் வந்துடுறேன் எட்ட நின்று சொல்றேன் உங்க சொத்தாங்க வந்துட்டுதுங்கன்னு சொல்றான்.
விட்டுட்டு ஆ காசி மகாராஜன் வந்தாரு.
அந்த ஆளு ஒடியாரத்துக்குள்ள நான் அப்படி போய் வடை குத்த தாண்டி விடுறேன். சரிம்மா அப்போம்மா என்னம்மா பாவத்தை செய்யறதுக்கு உன் கூட நான் வரேன். எனக்கு ஒரு துணி எனக்கு ஒரு முழம் துணி எடுத்து வைனா வைக்க மாட்டேன். எப்பயுமே முண்டைக்காரனுக்கு தான் கொடுக்குறேன்.
கண்டால கண்டால போச்சு. நான் அப்பயே சொன்னேன், ஏய் உங்களுக்கு இருக்கு
இல்லை கடையில் இருக்குன்றியா? ஏங்க ஏம்மா வா போ.
ஒரு அஞ்சு மணி காணாம எடுத்துருமா காலையில.
அது அதே இடத்துல எடுத்துட்டே போமா கிடையாது.
போடா போடா
ஏன் என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்?
ஓ அங்க சொல்லி அப்புறம் சொல்ல மாட்டான்.
ஒன் சொத்து ஒன் சொத்து ஒன் சொத்து
என்ன அந்த அவனே சாலவனே முத வாங்கிட்டு போய் இன்னும் எந்த பெற்று கிடக்கானே தெரியல. என் நேரம் காலையில தொடர்ந்து போச்சாங்க. ஐயா உங்க சொத்து
யாரப்பா நீங்கள்?
நாங்க காசி மகாராஜனுடைய தூதுவன்
காசி மகா
காசி வடநாட்டு தூதுவன்.
தூதுவன்
காசி வடநாட்டு தூதுவன் இங்கு வந்த காரணம்,
அவங்க மகளா இருக்க முடியல அம்பா இருக்காங்களா?
காசி மன்னனாகப்பட்டவன் ஐம்பத்தாறு தேச ராஜாக்கள் கூடிய சபையில அந்த மூன்று பெண்களையும் கையை பிடிச்சு என் கையில தாரவாத்து கொடுத்தான்.
காசினா சபை ஆமா ஆமா தாரை வாத்து கொடுத்தார்.
அவன் தாரவாத்து கொடுத்த பிரகாரம் நான் திருமணம் செய்தாலும் அல்லது என் தம்பி மணம் செய்து வைத்தாலும் அல்லது வேறு ஒருவனுக்கு மணம் செய்து வைத்தாலும் அவன் தாரவாத்த உரிமை எனக்கு, அதனால என்னுடைய பொருள் அப்படின்னு யாரு சொன்னவன்?
பிரகாரம் ஆமா ஆமாங்க செய்து வைத்தால் உங்களுக்கு தான் பொருள் அந்த காசி மகாராஜா சொன்னார்.
நானும்
நான் அப்பயே சொன்னேன், அவன் சொல்லிட்டு போய் உட்காந்து அந்த ஆளுக்கு என்ன அம்மா நம்மளால அந்த ஆளுகிட்ட நெருங்கி பேச முடியாது. நம்மளால நம்ம வந்த வீதி நீ தான் தோல்ச்சாகணும்.
சண்டாரம் காசிக்காரன் நல்ல உணர்ந்த
ஆ மொன்ன மொந்தைங்கன்னு வந்த மோரை பின்னால வந்தாங்க.
ஏய்
சரி சரி, இருந்தாலும் சாட்சிக்காரங்க அல்ல தான் சண்டைக்காரன் விடும்.
மோருக்குன்னு வந்துட்ட. ஏன்னா சண்டைக்காரங்காலில் விழுது, ஜாஸ்திக்காரங்காலில் விழுது, சண்டைக்காரங்காலில்
நான் போய் சொன்னா அட்வான்ஸ் கேட்பாங்க.
போப்பா போ. மீண்டும் போனாக்கா அட்வான்ஸ் தான் அதிகமாக ஏறும். போ.
மன்னா
ஏம்மா உங்களுக்கு இழுப்ப வேற போறியா?
ஐயா என்ன செய்வேன் ஐயோ, உங்க மனதாடிக்கு போய் சரணம் செய்வேன்.
என்ன செய்வேன் ஐயா?
ஐயா என்ன மனசை எனக்கு நீ
யார பார்த்து என்ன வார்த்தை சொன்னாய்? என்ன மனம் செய்திடாமல் விட்டீரே. நான் ஏங்கி மரதமைக்க நீதி உண்டு அப்படி என்று பைத்தியக்காரி யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்லி கொண்டிருக்கிறார்? ஒரு பெண்ணாச்சுது அப்படி என்று நான் உன்னை உயிரோடு விடுறேன். இதே என்னை போல் ஒரு ஆடவன் இந்த வார்த்தை சொல்லியிருப்பானே, ஆனால் அவனை வெட்டி சாட்சி அவன் தலையை பார்க்க வச்சு மெரிச்சிருப்பான். படி. அம்மா, ஆத்திரத்தால் அறிவிழந்து விட்டேன்.
ஐயா, ஒரு பசி எடுக்குதுன்னா நாலு வீட்டுல போனா பாத்திரத்தை எடுத்தா ஒரு பிச்சை போடுவாங்க, வயிறு ஆறிடும்.
ஆமா,
வகுத்து படிச்சாரு.
வயிற்று பசி இல்லையா இது என் வாழ்க்கை.
உன் தந்தை தேடி கொடுத்த வாழ்க்கையை பறி கொடுத்துட்டேன்.
ஆ
எனக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை கொடுங்கன்னு கேட்கிறேன்.
ஆமா
ஆனா நான் எப்படி இருக்கேன் தெரியுமா? அம்மா வாரா அடி அம்மா பெண்ணே, இந்த மாதிரி நான் எதறியே நான் எதறியே. அம்மா, நீ சொன்னாய் போல ஐயா, ஒரு பயிருக்கு பாதுகாப்பு வேலி, ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு தாலி.
ஐயா, ஆ வேலி தாலி
என் தந்தை தேடி கொடுத்த வாழ்க்கையை விட்டுட்டேன்.
வாழ்க்கை.
எனக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை கொடுங்கன்னு கேட்கிறேன். ஆனா நான் எந்த நிலைமையும் இருக்குன்னு தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
இந்த பாறை நான் பத்து புரிய வந்தேன் சத்தியமா. அம்மா, நீ பெண்ணா பிறந்தவள், உன் உள்ளத்துல இருக்கக்கூடிய குறைய சொல்லி நான் ஆனா பிறந்தவன், யாருகிட்ட அம்மா சொல்லி எழுதுவேன்?
ஐயா
இது எனக்குரிய நாடு அம்மா. நான் ஆட்சிபீடத்திலே உட்கார்ந்து களத்திலே செங்கோலை தாங்கி இந்த நாட்டுக்கு அரசனா வர வேண்டியவன். ஆனால் என் சிறிய தாய் பெற்ற மகனிடத்திலே இந்த நாட்டை ஒப்படைத்து விட்டு அவனை ஆட்சிபீடத்திலே அமர வைத்து விட்டு அவன் பக்கத்திலே இருந்து ஒரு ஏவலாளி எந்த ஏவலை செய்வானோ அந்த ஏவலோடி அம்மா ஆசா பாசத்தை அறுத்து அவனுக்கு வருங்காலம் செல்காலம் நிகழ்காலங்களை சொல்லி என் காலத்தை கழித்து கொண்டு வாழ்கிறேன். ஆனா என் வாழ்க்கை எங்க இருக்குன்னு எனக்கே தெரியல. உன் வாழ்க்கை கெட்டனா என்ன அம்மா பண்ணுவேன் சொல்லி பார்ப்போம்.
ஐயா ஐயா
ஆடு ஆடு
ஐயா, நான் என்ன குற்றங்க செய்ய ஐயா? ஐயா,
என்னம்மா சொல்றேன்?
ஒரு வாழ்க்கை பிச்சை கேட்க வந்திருக்கேன்.
அம்மா அம்மா என்னாடி அம்மா, என்னை உயர்ந்தவர் என்றாலும் அல்லது தாழ்ந்தவன் என்றாலும் என்னை புண்ணியவான் என்றாலும், ஆனா உன்னை போல இந்த பாவி இந்த உலகத்திலே ஒரு பாவியை நான் பார்த்ததில்லை என்றாலும் என்னை உயர்த்தி பேசினாலும் தாழ்த்தி பேசினாலும் அதை கேட்டு மனமிறங்கி
ஐயா ஐயா,
என்னை உயர்த்தியோ தாழ்த்தியோ பெருமைப்படுத்தியோ தாழ்மைப்படுத்தியோ அதனால நீ அடைய போற பாக்கியம் என்று கடைசியா ஒரு வார்த்தை சொல்றேன்.
பெருமைப்படுத்தல ஐயா, வாழ்க்கை பிச்சை தான் கேட்கறேன்.
என்னை எப்பெரும் பெருமையை பேசினாலும் அல்லது தாழ்மையை பேசினாலும் ஆகாயவாணி பூமியை சாச்சாங்க, சத்தியமா உன்னை தொட மாட்டேன், தாலி கட்ட மாட்டேன், போகலாம்.
சத்தம் இறங்காத கோபம் என்ன தள்ளி விட்டா ஒரு பாவம், தள்ளி விட்டா ஒரு பாவம். ஏன் எதுக்கு என் மேல பேசாத?
அடி பைத்தியக்காரி, அடி கண்ட படு பேசு நீ ஒரு கட்ட அடி மண்டால மண்டால கண்டு அது பெண்ணாவே நீ முன்னாலே போய் மானம் கட்டவளே. ஒரு பெண்ணாருடைய வாழ்க்கை இந்த கெதிக்கு ஆளாகிவிட்டது அப்படின்னு உன் மேல இறக்கப்பட்டேன். ஆனா இப்பதான் தெரியுது உன்னை பார்த்து நான் பருவப்பட்டு போடி வெளியே.
எதுக்கு என் மேல போடி நீ எங்கே எழுந்திருந்தாடி? பாதைக்கு வந்தது பாதைக்கு நான் இல்ல, பாதைக்கு வந்தது பாதைக்கு நான் இல்ல,
போடி வாடகை மாதம்
போதிக்கிறேன் மன்ன சாதிக்கிறேன்.
ஆமா
அது வாடி தவிர்க்காத போடி அங்கே வந்துடுவார் வந்த தேடி
போடா வாடி
வந்துடுவார் வந்த தேடி. பைத்தியக்காரி, என்னால் ஓடி வந்த ஐயா என் வாழ்க்கை போய்விட்டது போய்விட்டதுன்னு கேட்கிறிய, நீ யாரை திரும்ப கேட்கணும்? உன்னை பெற்றானே காசி வரலாற்று மன்னன், அவங்கிட்ட ஓடியப்பா நீ தேடி கொடுத்த வாழ்க்கையை நான் பறி கொடுத்துட்டேன். எனக்கு எவனா ஒரு ஆம்பளையான புடிச்சு கொடு, ஒரு ஆளை புடிச்சு கொடு, அவனை என்னை கட்டி வையுங்க. உன்னை பெத்த தகப்பன்கிட்ட கேட்கணும். நீ ஒரு வகையில சொல்ல வரலாம், என் தந்தை தாரவாத்து கொடுத்த பிறகு உங்களுக்கு தானே உரிமை, அந்த உரிமையில தான் வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். நான் இல்லைன்னு மறுக்கிறேன். உன் தந்தை தாரவாத்து கொடுத்தான், உன்னை கையை பிடிச்சி ராத்திரில ஏற்றி வந்தேன். ரதமாகப்பட்ட சாலுவதாசம் வழியா வந்தது. அப்படி நாடு அப்படி சாலுவதாசத்துக்கிட்ட வரும் நேரத்துல அந்த சாலுவன் உன்னை வாடின்னு கூப்பிடல, நானும் உன்னை போடி சொல்ல.
இல்லையா?
அப்படி சாலுவனை தேடி போன நீ மாட்டான் தொட்ட உன்னை நான் தொட மாட்டேன் அப்படி போடின்னு சொன்னானே, அவர் போடி என்று சொன்னான். மானம் கட்டவனே, மாட்டான் தொட்ட உன்னை நான் தொட மாட்டேன் நீ போடின்னு சொன்னான். அங்க போய் வர இங்க போய் நான் லாஜா வச்சு அப்புறம் பொம்பளை வச்சு மானம் கட்டப்ப நான் சொல்றேன், எப்ப யாராதத்தை விட்டு நீ இறங்கி போனியோ உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, போடி சொல்ற போய்.
வந்த யார சர வாந்தி நீ வந்தா யார் கூட்டி வந்த யார சர வாந்தி இந்த வந்தா யார் கூட்டி அந்த அரசனை சொந்தம் கொள்வானோ, அந்த அரசனை சொந்தம் கொள்வானோ, சொந்தம் கொள்வானோ.
ஒரே ஒரு வரி பாட்டு கூடாதா?
இவ்வளவு கதையை சொல்றிய, உனக்கே ஆசா பாசம் ஒண்ணு இல்ல.
சரி
வந்த இல்ல, சபையில உட்கார்ந்த இல்ல, உனக்கு தான் ஆசா பாசம் இல்ல.
ஆ
நீ பலா பேர் சபையில உட்காந்துட்டு நீ ஏன் மாப்பிள்ளை மாதிரி உட்காந்துட்டு காடு மேல போட்டுட்டு உட்காந்த, ஏன் தங்கச்சி பார்த்தாலோ அழகா பார்த்தாலோ அது என்ன பார்த்தாலோ அப்படின்னு ஏன்
சொல்லி அம்மா சொல்லி சொல்லி ஆ ஆ ஆ
வாங்கிட்டாருவா, மாலை போட்டாருவா, மாலை
வாங்கிட்டாங்க. நீ என்ன பண்ணும், நீ
நான் கூட
போட்டாருவா.
என்ன பண்ணுவோம்?
நான் கூட
பொங்க சோறுக்கு பூசாரி வந்த மாதிரி
நான் பொண்ணா பெண்ணா
நீ வந்து உக்காந்துட்ட
இல்ல இல்ல பொங்க சோறுக்கு பூசாரி வந்த மாதிரி
இல்லாதவா? நான் நான்
வந்து வந்து
நீ மாப்பிள்ளை மாதிரி போட்டுட்டு வந்தது அவளுக்கு இவரை பார்த்தா பிடிச்சி போச்சு.
நான் சொல்லி நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டேன். நான் வந்து பொங்கல் சோத்துக்கு போகணும் நான் சொல்லணும் பிரியாணி.
சொல்லணுமா சொல்லாமா?
எனக்கு அந்த ஆசை இல்லைம்மா, போடாதீங்கம்மா மாலையா.
இல்ல இல்ல தம்பி வாயா.
நான்
இரு.
நேரம் நெல்லி நேரம் பாருங்க, அந்த ஆளுகிட்ட விடுறான்.
ஏன் மாமா எதுக்கு வச்சு நினைக்கிற?
ஆ என்ன ஆ ஆமா ஆ இருந்தா என்னண்ணா ஆ ஆ ஏ உண்மைதாம்மா.
இலக்கல் வந்து உட்காந்து சபையில இருந்தானே, நான் எவ்வளவு கூட்டு பார்த்தேன், வண்டி ஆடி ஓடி ஆடின்னு கேட்கறான் இல்லையா? ஓனர் கேட்டானா கேட்கலையா? அவன் பொருளுக்காரன், அவன் அக்கா பொண்ணு, ஆ அவன் கேட்கறான், நீ பாட்டு தள்ளி விட்டு போடான்னு போக வேண்டியதானே?
ஏன் பொண்ணுக்காரன் ஆ பொண்ணு ஆ ஆமா
குடும்பம் இருக்கு.
பொருளை
என்ன அவனை
அவன்
பறி
பிடிச்சி
பொருள் பொருளை வரி கொடுத்தோம்
பறி கொடுத்தவன் அவன் பேசுவான்,
பேசுவான்.
பேசுவான் தான்
நான் பொருளை எடுத்து
ஏன்னா
எடுத்து போனோம், பேசாம போகணும்.
போறவன், நான் பேசாத போகணும். எங்கடா போக எங்க போக
நான் பத்தியா நான் சொல்ல உனக்கு சப்போர்ட் வந்த பத்தியா நான் ஓட்ட மாட்டேன்.
ஏன்
நான் என்ன சொல்றேன், பொருளை பறி கொடுத்தோன்னா இந்த ரெண்டு பேரும் மாலை போடல, நீ அவளோட நீ மாலை போடாத இந்த இந்த வந்தானே அவன் நின்று கிட்ட நீ வர வந்தானே.
ஆ இன்னைக்கு என்ன தடுத்துட்டுமா தடுக்கணும்?
சரி
அப்படி மானம் கட்டவனே. அதனால இப்ப இந்த பையில ஒண்ணு அந்த வீட்பவன் கையை பிடிச்ச எத்தனை வானான்னு சொன்னால தான் வந்தேன்னு சொன்னிய.
ஆ ஆ ஆமா,
ஏன்டி பைத்தியக்காரி, உன்னை ஒண்ணு கேக்குறேன்.
ஆ சொல்லுங்க.
அறியாத மருமதில் வருவருக்கு அடி அன்பு சொல்லி பின்பு தலை மனதில் வைத்தாய். இப்படி வாடி. ஆமா, உன்னை பெத்தாலே காசி வடநாட்டு மன்னன்.
ம் ஆமா,
உன்னை பெத்தவனுக்கு உன் அழகை பார்த்து உன்னை வளர்க்க தெரிஞ்சது.
ம் பார்த்து தெரிஞ்சது.
உனக்கு தேவைக்கு ஏற்பான ஆனா துணிமணி எல்லாம் செய்து கொடுத்து பார்த்தான்.
ஆமா, கொடுக்காங்க, வச்சாங்க.
உன்னை படிக்க வச்சான். உன்னை படிக்க வச்ச உன்னை வளர்ப்புக்குரிய பெண்ணான உடனே உனக்கு ஆம்பளையா தர மாட்டான்.
ஒண்ணு
ஏன்டி மானங்கட்ட தேவடியா, உன்னை பள்ளிக்கூடம் போய் படிச்சுட்டு வாடினா அங்க போய் ஆம்பளையான குடி சொன்னானோ? ஏன்டி அறிவு கட்டவளே. ஆனா அதை விடு. அப்படியே போனேன். சரியான மன்னர் வந்தார் உண்டாய் நாடி. உன் என்ன பிரகாரம் நீ கல்யாணாவே இருப்பபடி உன் தந்தை ஐம்பத்தாறு தேச ராஜாக்களை சபையை கூட்டினான். அந்த சபையில உன் மாமா வந்தா இல்ல, நீ என்ன பண்ணிடணும்? நாம் கண்ணுக்கேற்ற கணவன் வந்து விட்டான், நாம மாமா வந்துட்டான், அவன் கழுத்துல போய் மாலை போடும் அப்படின்னு போட்டுக்கணும். அதையும் தவற விட்டான். பெரிதான உன் தந்தை கழித்தான். உன் அப்பனா பார்த்து என் கூட கையிலே தார வார்த்தை கொடுத்தான், என் கூட வந்திருக்கணும். அதையும் தவறைய பேதையரை என்ன விட்டு பிரிந்திருக்க பெரியாக தெரிந்து வந்தால் நேசத்தை வேலை போடி மானம் கட்டவனே. இப்ப நான் சொல்றேன், எப்ப என் ரதத்தை விட்டு நீ கீழே இறங்கி போனீங்களோ உனக்கு எனக்கு எந்த உரம் இல்லை. போட்டு சொல்ற போய்கிட்டே இருப்போம்.
மரத்தில் தங்கும் கங்கை ஈன்றெடுத்த மயிர்பாலா தெய்வலோலா மாசிலா வேணியர செய்த குற்றம் என்ன? மனம் பொறுத்து எளியவர்கள் கிருபை கூர்ந்து தேசத்தோர் அரிய என்னை கல்யாணம் செய்த போதும் இந்த அரசனுக்கு பாசமுட மனம் முடித்து மாறும் புகழும் மன்னானே.
எந்தார நீரும் காரும் கருணை ஆளரே கருணை வடிவே வாரும் எனது குறை தீரும் கம்பிரானே வீர சூரர்கள் மிக்க வீராதி வீரா. நீங்க யாரு?
என்ன சொல்ற?
ஈசன் சடாபுரத்துல தங்கி யாரு?
இந்த உலகத்தை பரிசுத்தப்படுத்தபடியான பரமன் சதாபம் தங்கும்படியான கங்கை பெற்றெடுத்த பிள்ளை.
எங்க அவங்க பெற்றெடுத்த பிள்ளை. நீங்க என்ன பேசலாமா?
அடி பைத்தியக்காரி, நான் உன்னை என்ன சொல்றது? அண்ணன் என்ன புத்தி, அன்பாக என் பின்னே வந்திருந்தால் என்னுடைய தம்பியற்கோ விவாகம் செய்வேன். இப்பவோ செய்வோம் என்றால் முகத்தம் இல்லை. அடி அறிவற்றவளை, என் கூட வந்திருப்பாய். ஆனால் என் தம்பிக்கு ஒண்ணு மனவாழ்க்கைப்படுத்தி வைத்து இந்த அத்தியமா நகரத்துக்கு நீ பட்டத்தரசி, அதை தவற விட்டு விட்டேன். ஆனால் முன்னமே வந்திருந்தால் மோசம் இல்லை. முகந்து மனம் முடித்தவர்க்கு முடிதறித்தேன். ஒரு மன்னனுக்கு உன்ன தர கத்தல. அடி மாலாதி நீ போடி, அடி மாலா மாலா வெற்றிய மத்திய பைத்தியக்காரி, ஒரு யுகாந்த காலம் வந்தாலும் சரி, உன்னை என் மனைவியை ஏற்றுக்க மாட்டேன், போய் கொண்டு. அப்படி மீண்டும் பேசுவாயானால் என் கரத்தில் இருக்கும்படியான வாளினாலே உன்னை வெட்டி சாட்சி ரத்த பிணமலை ஆடிடும். போவெளியே.
வெற்றி விட்டா துயரம் போதும் வேந்தார் கேட்டேன். வேந்தாரை மனமுடித்தா துயரம் போகும். கட்டழக ஒன்ன விட்டு போற போதும் காயம் உள்ள வரைக்கும் என் துயரம் போகாது. நான் எட்டாத ஏறிக்காக ஏறி ஏறி நான் ஏங்கிய தவதவிக்கும் நீதி உண்டோ? தயவும் எல்லாவும் இல்லையா? எந்தால் மீது தயவா இதுவே சொல்லையா? தயவும் எல்லாவும் இல்லையா? எந்தால் மீது தயவா இதுவே சொல்லையா? உயரமட எனக்கு அயன் விதித்த விதியோ? உயரமட எனக்கு அயன் விதித்த விதியோ? அலையுள்ள எந்த நீங்க பாரு, வெட்டி துண்டு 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 ஆக்கினாலும் நான்
கடைசியா ஒரு வார்த்தை சொல்ல கேட்டு போய் நேரு.
சொல்லு,
ஆசை கொண்டு வெளியிடத்தில் இருந்து வந்த அம்மையரை பண்ணி பண்ணி பேச வேண்டாம். ஈசனுடன் மாலை நின்ற வேந்தர் எதிலான குரு ஜகத்து மன்னரெல்லாம் பாசமுடன் உந்தனுக்கு பரிந்து என் மேல் பணஜெடுத்து வந்தாலும் அவரை காண காசிமதி இன்றெடுத்த பெண்ணே உன்னை கல்யாணம் செய்வதில்லை ஏகுவாயே. அந்த பிரம்மா விஷ்ணு சிவன் முதற்கொண்டு மற்ற ஐம்பத்தஞ்சு தச ராஜாக்கள் முதற்கொண்டு பீஷ்மா அம்பை ஏற்றுக் கொள்கிறாயா, சண்டைக்கு வரியானா அத்தனை பேர் எதிர்த்து வெட்டி சாய்த்து உயிரை விட்டாடு விடுவதை தவிர உன்னை ஏத்து மன போயினே போடி.
ஏத்துக்க மாட்டேன். ஏ யாராங்க?
ஆமா ஆமா, தலைவிதியா வேலை யார் தலைவிதியா இருக்கு? ஆ, லால்பாடு சந்தையில் லோடு போட்டு போயிருக்கிறேன்.
ஏ எங்க அப்பா இருக்காரா பாத்து வரேன்டா. ஏ எங்க அப்பா இருக்காரா பாரு.
என்னடா சொல்லு.
ஏங்க காசி மகாராஜா மகாராஜா உங்க மக அம்ப போய் எதை சொல்லி திரும்பி வந்திருக்குங்க.
ஓ வந்துருக்கா.
இது மாதிரி விட்டு வாங்க.
சரி வழி விடு போ.
வாமா வாமா.
அப்பா நீங்க அனுப்புற மாதிரி போய் பார்த்தேன் பாலுஸ்வர.
என்னம்மா? சரி சரி.
போய் பார்த்ததும் என்னைக்கு உரிமையா அங்க போனியோ உன் மாமங்கிட்ட அங்கேயே தான் இருக்கணும், என்கிட்ட வரக்கூடாது அங்கிட்டாருப்பா, பொறுப்பு இல்லை.
ம் ம் எனக்கு இல்லை பொறுப்பு இல்லை அப்படின்ட்டாங்க.
ஆமா, இது அப்பாவை பார்த்து ஏதாவது ஒரு மாப்பிள்ளை கிடைப்பானு.
இப்ப இங்க எதுக்கு வந்திருக்க? ஒரு மாப்பிள்ளை பார்த்து வைக்கணும்.
ஆமா,
ஏம்மா ஒரு நான் பிள்ளையா பெத்தம் பாரு, நான் என்ன பேர் எடுத்தணும்னு தெரியல.
ஏப்பா நான் என்ன பார்த்தேன்
காசி வடநாட்டை ஆளுமுடியான பேரு ரசனுக்கு பிள்ளையா பிறந்து நான் ஒரு வாசம் சொல்றேன் கேக்குறியா?
திறந்து சொல்லுமா.
ஒரு குலத்தை கெடுக்குமா ஒரு பெண், ஒரு கொண்டைய கெடுத்துடும் ஒரு பெண்.
பெண்ணுதான்
எல்லாம் சீவி முடிச்சு கொண்டை போட்டு இருப்பாங்க, அது கெடுத்துடும். அதே போல எனக்கு பிள்ளையா பிறந்துட்டேன். ஒரே ஒரு வசனம் சொல்றேன் கேளு. அவருக்கு ஆதாராக விளங்கி வரும்படியார் யார் தெரியுமா? பரசுராமர்.
பரசுராமர்
அந்த ஆசானுடைய சொல்லை தட்டாமல் நடக்கக்கூடியவர் அந்த விஸ்வாச்சாரியார். ஆமா, அவர் இங்க இல்ல, மேல்மேல் சாரத்துல தவத்துல இருக்காரு.
இருக்காரு.
நீ ஒரே அடி அங்க புறப்பட்டு போ. போனீரானால் இந்த நடந்த குறைய சொல்லு. ஒருவேளை அவரால் உனக்கு வாழ்க்கை கிடைச்சா என் வீட்டுக்கு வா, என் மனைவி வா, இருக்கிறத சாப்பிடு, வேணுங்கிறத எடுத்துட்டு போ. இல்லையா என் மோதிரை முடிக்கூடாது, என் மனைவியில அடி வைக்கூடாது, போயிட்டே இருக்கும்.
யாராங்க?
ஏற்கம்மா.
அப்பாவை போய் கேட்டேன்.
ஆமா ஆமா,
குரு பரசுராமர் இருக்காரு.
பரசுராமர்.
பரசுராமர் அவர் ஒரு குரு.
குரு அவரை போய் அவரை போய் பார்ப்போம்.
ஆமா, பார்ப்போம். அதாவது இவ்விதமாக பரசுராமர் வருவிதம் காண்க.